Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் இப்போ நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் இந்த தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமான தமிழக அரசுலேருந்து என்னென்ன தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமாக ஒரு சில தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும்
ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைந்துள்ளது. செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்த குழு தனது இறுதி அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளது. விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது.
தொடர்ந்து திமுக தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையில்
பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் நான்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்த போதிலும் பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனால் அரசு ஊழியர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கும் மாநிலங்களில் ஆய்வு மேற்கொண்டதோடு தமிழ்நாடு அரசின் ஊழியர்கள் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்களை சந்தித்து கருத்துக்களை பெற்றது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அந்த குழு தனது அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த குழு அறிக்கையை சமர்ப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்கப்படக்கூடாது என்று
அரசு ஊழியர்கள் கோரிக்கை ஏற்கப்பட்ட நிலையில்.
வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இந்த குழுவின் அறிக்கை தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அரசு ஊழியர்களின் ஆதரவை பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் திமுக அரசு இருப்பதால் நிச்சயம் பழைய ஓய்வூதிய திட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகலாம் என்கின்றனர் தலைமை செயலாக வட்டாரத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும். ஸோ வரக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் வேறு ஏதாவது தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.